அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். எவ்வளவு மேடைகள் கிடைத்தாலும் இப்படி ஒரு மேடை அமைவதே சிறப்பு. ஏன் இந்த மேடைக்கு அவ்வளவு சிறப்புன்னு சொல்றேன்னா, ஒரு மரமானது எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதுக்கு இருக்கக்கூடிய வேர்கள் தான் அதோடைய மரத்துடைய பலம். அதே மாதிரி லாரன்ஸ் என்னும் தலைவனுடைய வேர் தான் இங்கே இருக்கக்கூடிய, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரோட எல்லாருடைய அடையாளம். வேற எதுவுமே கிடையாது. இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு சாதாரண தேர்தல், நம்ம நம்மளுடைய தேர்தலை விட இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் கடினமானது. பல பலகட்ட ரொம்ப கஷ்டமான ஒரு தேர்தல் தான். இந்த தேர்தலில் எங்களுக்காக வீடு வீடாக சென்று எங்களுக்காக எங்க எங்க முகம் தெரியாத எங்களுக்காக பல துருவத்தில் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல்லாக வேலை பார்த்தது எல்லாமே நீங்கள் தான். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தான். அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த இடத்துல நன்றி அப்படின்னு கேட்டாச்சுன்னா, பூத்து கமிட்டிக்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. ஏன் அப்படின்னா, பூத்து கமிட்டியில இருக்கக்கூடிய ஒரு நபர் நன்கு பரிச்சயப்பட்ட, அதாவது இருக்கக்கூடிய அந்த வாக்காளருக்கு நன்கு நன்கு பரிச்சயப்பட்ட நபராக இருப்பார். நம்ம தேர்தல் பணி நம்ம இது பண்ணிருக்கோம், ஈடுபாடு காட்டியிருக்கோம், நன்கு பழக்கப்பட்ட ஒரு நபராக இருந்திருக்கும். பூத்து கமிட்டிக்குன்னு இருக்கக்கூடிய எல்லாருமே வாக்கு திருட்டை பற்றி பேசினாங்க. இந்த பூத் ஏஜென்சி, இந்த இந்த கூட்டத்துடைய ஆணி வேறு என்னன்னு கேட்டாச்சுன்னா, இங்கே இருக்கக்கூடிய நபர்கள், நீங்க இருக்கக்கூடிய நீங்க பூத்து கமிட்டியில என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதான். புதிய வாக்காளர்களை இணைத்தல். இன்னைக்கு வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வாக்கு வாக்கு வாக்குச்ச வாக்குச்சீட்டே இல்லாம பல கட்சிகள்ல அப்படி அழகா சில்லறங்கள் மாதிரி சிதறிட்டு இருக்காங்க. புதிய வாக்காளர்களை சேர்க்கணும், இறந்தவர்களுடைய பட்டியலை நீக்கணும், இரட்டைய இரட்டையா இருக்கக்கூடிய வாக்குகளை திருத்தணும். அது இந்த வாக்கு பட்டியலில் திருத்தம் செய்வது நம்முடைய முதல் கடமை. இந்த அடிப்படை விஷயங்கள், அந்த இந்த விஷயத்தை, இந்த பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை மட்டுமே நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, இன்னைக்குள்ளேய சூழ சூழ்நிலையை பொறுத்து ஒரு திருக்குறள், இடிப்பாரே இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரே இல்லானும் கெடும் அப்படிங்கிற ஒரு திருக்குறள். இந்த திருக்குறள் எதற்காக அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இன்று இந்த நிகழ்வு இளைஞர் காங்கிரசுடைய குளச்சல் தொதி தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு, இல்லைன்னா முகவர்கள் கூட்டம். இந்த மாநாட்டிற்கு வருகை தராத இந்த இந்த மாநாட்டை மாநாட்டை நல்ல வந்து இந்த இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தவறவிட்ட என் சொந்தங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, இடிப்பாரே இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரே இல்லாமல் கெடும். இந்த குறளுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, தன்னுடைய குறையை எடுத்து சு எடுத்து கூறி நீ பண்றது தப்பு, இல்லைன்னா உங்க உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் நாங்களே. இந்த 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 இதை இந்த கூட்டத்தை புறக்கணித்த பல நபர்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் நாங்களே. நாங்கள் இயங்கவில்லை என்றால், நாங்கள் உங்களை உங்க உங்க ஏதோ ஏதோ ஒரு காலத்துல உங்களை வந்து ஒரு விஷயத்த சொல்லலைன்னா நீங்க இயங்க மாட்டீங்க. நாங்க தான் உங்களை இயங்க வைக்கிறோம். நாங்க தான் சக்தி. நன்றி.